தூத்துக்குடி அரசு கல்லூரி மருத்துவமனையில் சிறுநீரக பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு சிறப்பு உணவு வழங்கும் திட்டத்தினை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டவர்கள் பராமரிப்பு டயாலிசிஸுக்கு உட்படும் அனைத்து நோயாளிகளுக்கும் புரதச்சத்து பால் 100 மில்லி, வேக வைத்த முட்டை 2, சுண்டல் 50 கிராம், உப்பு குறைவாக உள்ள பிஸ்கெட் 2 ஆகிய புரதச்சத்து நிறைந்த உணவு வழங்கும் திட்டத்தினை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன் தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் இன்று காலை சிறப்பு உணவு வழங்கும் திட்டத்தினை தொடங்கி வைத்தார்.
அறிவிப்படி மக்கள் நல்வாழ்வுத்துறையின் மூலம் இந்த அதாவது சிறுநீரக செயலிழந்தவர்கள், அந்த டயாலிசிஸ் பண்ணக்கூடிய நோயாளிகளுக்கு தினமும் அவங்களுக்கு வந்து புரதச்சத்து அதிகமுள்ள உணவை வழங்கப்படும் அரசின் சார்பில் சொல்லிட்டு முட்டை ஒரு நாளைக்கு 2 முட்டை, 3 பிஸ்கட்டு, ஒரு டம்ளர் பால், ஒரு கிண்ணம் நிறையா கொண்டக்கடலை அப்படின்ற மாதிரி ஒரு அளவீடு செய்யப்பட்டு அந்த உணவு வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இங்கே வந்து ஒரு நாளைக்கு 22 நோயாளிகளுக்கு வந்து டயாலிசிஸ் பண்ணப்படுகிறது, அந்த சுத்திகரிப்பு பண்ணப்படுகிறது. அதனால் அவங்களுக்கு தொடர்ந்து இந்த உணவை வழங்கும் திட்டம் வந்து இன்னைக்கு தொடங்கப்பட்டிருக்கு. இது நிச்சயமாக நோயாளிகளுக்கு ஒரு பயன் தரக்கூடியதாக இருக்கும். அது வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கெல்லாம் ஒரு சத்தான உணவை மருத்துவமனையிலே வழங்குவது வந்து அவர்களுக்கு ஒரு உபயோகமாக நிச்சயமாக இருக்கும். அதே போல் வருகின்ற 2ஆம் தேதி வந்து நமக்கு ஸ்கூல் திறக்கப்பட உள்ளது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எப்படி பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் அன்றைய தினமே புத்தகங்கள், நம்முடைய சீருடைகள் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்காங்க. அதனால் அன்னைக்கே காலையிலே பிள்ளைங்களுக்கு சீருடைகள் எல்லாம் வழங்கப்பட உள்ளது. அதே போல் அங்கன்வாடியிலும் நாங்கள் முதலமைச்சருடைய அறிவுரைப்படி இந்த ஆண்டிலிருந்து ஜூன் அந்த என்னைக்கு ஜூன் மாதத்துலேருந்து நீங்கள் முதல் நாளே புத்தகங்களையும் அந்த பிள்ளைகளுக்கு வேண்டிய புத்தகங்களையும் சீருடைகளையும் வழங்க வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. அது தயாராக இருக்குது. அதனால் 2ஆம் தேதியே நமக்கு வந்து அங்கன்வாடி குழந்தைகளுக்கும் சீருடைகள் மற்றும் புத்தகங்கள் வழங்கப்படும்.
எவ்வளோ குழந்தைகள் இருக்கு? எவ்வளோ?
நம்முடைய சமூக நலத்துறை மூலம் சீருடை வழங்கப்பட்டது வந்து 1,53,642 செட்டு சீருடைகள் வழங்கப்பட்டிருக்கு கல்வித்துறைக்கு முதற்கட்டமாக வழங்குவதற்காக. இது
இந்த ஃபர்ஸ்ட் வந்து முதல் முதல்ல 1ஆம் தேதியே கொடுக்குறது இப்போ தான்.
இல்ல, கடந்த ஆண்டே நம்ம வந்து அதை செயல்படுத்திட்டோம்.
எப்போது?
இவங்க அங்கன்வாடி கேட்டாரு. அங்கன்வாடி இந்த இப்போ இப்பதான் கொடுக்க போறோம். இப்பதான் கொடுக்க போறோம். அங்கன்வாடியில இப்பதான் முத முத ஜூன்லயே கொடுக்க சொல்லியிருக்காங்க.
இது எத்தனை அங்கன்வாடி ரெனோவேட் பண்ணிருக்காங்க? என்ன இந்த வருஷத்துல?
கடந்த மார்ச் வரைக்கும் கிட்டத்தட்ட 6500 அங்கன்வாடிகள் புதிய கட்டடம் கட்டப்பட்டிருக்கு. நல்ல கலர் பெயிண்டிங்கு, LED TV, அவங்களுக்கு இந்த காய்கறி தோட்டம் அமைக்கிறது, RO plant, இந்த மாதிரி ஒரு ஸ்மார்ட் அங்கன்வாடிகளாக ஒரு 6500 அங்கன்வாடிகளை மாற்றிருக்கோம். CSR fund, MLA fund, MP fund, அது போல் நம்முடைய சிறப்பு நிதி, ஒன்றிய அரசு நிதி, மாநில அரசு நிதி இணைந்து செயல்படுத்துறது. அது குறிப்பாக ராமநாதபுரம், விருதுநகரில் அந்த நிதி மூலம் செயல்படுத்தப்பட்டது. மற்ற இடங்களெல்லாம் அந்த ஆட்சித்தலைவருடைய சிறப்பு முயற்சி அப்படின்ற மாதிரி ஒரு 6500 சென்டர்ஸ் நம்ம வந்து சரி பண்ணியிருக்கோம். எல்லா சென்டர்கள்லையும் கழிப்பறை வைக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணி அதுக்கு சிறப்பு நிதி ஒன்றிய அரசிலிருந்து பெற்று நம்முடைய தமிழ்நாடு அரசு பங்கோடு அதையும் அந்த திட்டத்தை செயல்படுத்தி வருகிறோம். செயல்படுத்துவது வந்து ஊரக வளர்ச்சித்துறையின் மூலம் செயல்படுத்தப்படுகிறது. அதே போல குடிநீர் வசதி எல்லாத்துக்கும் அந்த டேப் மூலம் அவங்களுடைய வளாகத்துக்குள்ளே அந்த கட்டிடத்துக்குள்ளே கொடுக்கணுன்றதும் கிட்டத்தட்ட 7500 சென்டருக்கு இல்லாமல் இருந்தது. அதையும் நம்ம அதனால நம்ம வந்ததுலேருந்து வந்து நம்ம தரமான ஒரு ஆரம்ப நிலை கல்வி வழங்கணும், அந்த பிள்ளைங்களுக்கு சத்தான உணவு வழங்கணும். குறிப்பாக எடை கம்மியாக இருக்கிற மக்கள் நல்வாழ்வுத்துறையோடு நம்முடைய சமூக நலத்துறை இணைந்து எடை கம்மியாக பிறக்கிற அந்த பிள்ளைங்களுடைய விவரங்கள் எல்லாம் இப்போ சமூக நலத்துறை பெற்று அந்த பிள்ளைகளுக்கு சிறப்பு கவனம். எல்லாத்துக்கும் ஒரு கொலக்கட்டை அந்த பிள்ளைகள் காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று ஊட்டி விட்டுருந்தாங்க. அந்த தாய்மார்களுக்கு என்ன மாதிரி உணவு கொடுக்கணும்னு சொல்லி அந்த பிள்ளைங்களோட எடையை கூட்டுவதற்கும், அது வந்து அந்த அங்கன்வாடிக்கு வர்ற பிள்ளைங்க மட்டும் இல்லை, பிறந்த பிள்ளைங்க வீட்டில் இருந்தாலுமே நம்முடைய அங்கன்வாடி பணியாளர்கள் வீடு வாரியாக சென்று அந்த ஒரு சிறப்பு கவனம் எடுத்து வருகிறோம். மாதம் மாதம் எடை போட்டு அந்த பிள்ளைகளுக்கு எடை அதிகரிக்கணுன்றதுக்காக ஊட்டச்சத்து வழங்கப்பட்டு வருகிறது.
ஓகே.